ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to En Samayal Arayi. இன்றைக்கி நாம் கொத்தப்பருப்பானம் எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்க போகிறோம். முட்டைக்கும் பருப்புக்கும் உள்ள சம்மந்தம். இப்போ வந்து நாம் எப்போதும் போல் பருப்பை வேக வச்சுக்கலாம். பருப்பு, மஞ்சத்தூள், வெங் தக்காளி, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது வேக வச்ச பருப்பை தனியாக வச்சுக்குவோம். இப்போது ஒரு சட்டியில் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றினா ரொம்ப மணக்கும், வாசமாக இருக்கும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு வெங்காயம் தேவையான அளவு போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம் இந்த ஆணத்துக்கு. ஏன்னா காய்கறி எதுவும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் வெங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு பட்டை மிளகா போட்டுக்கலாம். இந்த துவரம்பருப்பு வேக வைக்கிறோம்ல, அதோட கொஞ்சம் பாசிப்பருப்பும் சேர்த்து வேக வைப்பாங்க. நான் ஆனால் இன்றைக்கி துவரம் பருப்பு மட்டும்தான் வேக வச்சுருக்கேன். திடீர்னு கெஸ்ட் யாராவது வந்துட்டால் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஆணம். இப்போது நமக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிஷ் பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது நாம் நல்லா வெங்காயம், பச்சை மிளகா, பட்டை மிளகா, கருவேப்பிலை, மிளகாய்த்தூள் நல்லா வதங்கிருச்சு. இப்போது நாம் வேக வச்சுருந்த பருப்பை எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு Sambar பொடி, வீட்டில் அரைச்ச Sambar பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீரகத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. அவ்வளோதான் இந்த மசாலா. இப்போது நாம் பருப்பு வேக வச்ச குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது. மைல்டாக எந்த மசாலாவும் இல்லாமல், எந்த காய்கறியும் இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதில் நாட்டுக்கோழி முட்டை ஊற்றுனா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா கொதிக்குது. நல்லா கொதித்தோடனே நாம் முட்டையை உடச்சி டம்ளரில் ஊற்றிக்கலாம். டம்ளரில் ஊற்றி இந்த குழம்புல நாம் ஊற்றிக்கலாம். சிம்மில் வச்சுட்டு இந்த முட்டையை நாம் ஊற்றிக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து நாம் புளி ஊற்ற போகிறதில்ல. அதனால் நாம் பருப்பு வேக வைக்கும் போது நிறைய தக்காளி போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு தக்காளி போட்டுக்கலாம். இப்போது நான் தேவையான அளவு முட்டையை ஊற்றி சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடலாம்.
இது ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஆணம், சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஒரு கெஸ்ட்டு திடீர்னு வந்துட்டால் முட்டை மட்டும் இருந்தால் நம்ம செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா உங்களுக்கு இந்த குழம்பு பிடிக்கும். முடிஞ்சால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் நாம் சந்திப்போம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.